பிரபல நடிகர் தளபதி விஜய் இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கும் The Greatest of All Time என்கிற திரைப்படத்தில் தற்பொழுது நடித்து வருகிறார். இது தளபதி விஜயின் 68வது திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மீனாட்சி சௌத்ரி இத்திரைப்படத்தில் தளபதி விஜய்க்கு ஜோடியாக நடிக்க முன்னணி நடிகர்கள் பிரபுதேவா, பிரசாந்த், லைலா மற்றும் sneha உள்ளிட்ட பலரும் இந்த திரைப்படத்தில் நடித்து வருகின்றனர். ஏற்கனவே பல வெளிநாடுகளிலும் சென்னை உள்ளிட்ட பல நகரங்களிலும் இப்படப்பணிகள் நடந்து வந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் வாக்குப்பதிவுக்காக தளபதி விஜய் சென்னை வந்திருந்தார். அதன் பிறகு அவர் ரஷ்யாவில் GOAT படப்பிடிப்பில் ஈடுபட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. இந்நிலையில் 50% மேல் இப்படப்பணிகள் முடிவடைந்துள்ள நிலையில் இன்று துபாய் வழியாக அமெரிக்கா சென்று அங்கு மீண்டும் படப்பிடிப்பில் தளபதி விஜய் அவர்கள் ஈடுபட உள்ளார். அதற்காக இன்னைக்கு சென்னை விமான நிலையத்தில் இருந்து அவர் துபாய் நாட்டிற்கு புறப்பட்டார். அப்பொழுது விமான நிலையத்திற்குள் சென்ற ஒரு வீடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. தளபதி விஜய் அடுத்தபடியாக பிரபல இயக்குனர் வினோத்துடன் ஒரு திரைப்படத்தில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் அப்படப்பணிகளை முடித்த பிறகு தனது 35 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையை முடிவு வரை எழுதிவிட்டு தனது அரசியல் வாழ்க்கைக்கு முன்னுரை எடுத்து வைக்கிறார். அது மட்டுமல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக முதல்வர் வேட்பாளராக தளபதி விஜய் அவர்கள் களமிறங்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அப்ப வேன்ல கருப்பு பணத்தை அதானி கொண்டு வராருன்னா கருப்பு பணத்தை ஒழிச்சேன்று மார்த்தட்டி கொண்டிருக்கின்ற மோடி கருப்பு பணத்தை இன்னும் ஒழிக்கவில்லை, கருப்பு பணம் இந்தியாவில் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளுகிறார் அவருடைய 10 ஆண்டு கால ஆட்சியில். ராகுல் காந்தியோட பாட்டி இல்லைன்னா இன்னைக்கு அமித்ஷாவும் இல்லை, மோடியும் இல்லை. அதானி அம்பானி என்று பேசுபவர் 10 ஆண்டுகளாக வெளி உலகில் பத்திரிகையாளர் மத்தியில் பாராளுமன்றத்தில் அதானியை பற்றி பேச மறுத்த மோடி இப்பொழுது வெளிப்படையாக பொது வெளியில் அதானி அம்பானியை பற்றி பேசுகிறார்கள். என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒரே காரணம், அதானிக்கும் அம்பானிக்கும் தெரிந்துவிட்டது இவர் மிகப்பெரிய தோல்வியை தழுவ போகிறார், விசாரணை வரப்போகிறது, காங்கிரஸ் பேரியக்கத்தின் புதிய இந்தியா கூட்டணியின் ஆட்சியில விசாரணை வலயத்தில் மாட்டப் போகிறார்கள், ஆகையால் அவர்கள் மோடியிடம் பேச மறுக்கிறார்கள் என்று செய்தி வந்து கொண்டிருக்கின்றன. அவர் சொல்லிய வேனில் வருகின்ற கருப்பு பணம் 2 செய்தி தான். அப்ப வேன்ல கருப்பு பணத்தை அதானி கொண்டு வராருன்னா கருப்பு பணத்தை ஒழிச்சேன்று மார்த்தட்டி கொண்டிருக்கின்ற மோடி கருப்பு பணத்தை இன்னும் ஒழிக்கவில்லை, கருப்பு பணம் இந்தியாவில் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளுகிறார் அவருடைய 10 ஆண்டு கால ஆட்சியில். இரண்டாவது, கருப்பு பணத்தை காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு கொடுத்திருந்தால் அவருடைய அமலாக்கத்துறை இடியும் மத்திய குற்ற புலனாய்வுத்துறை சிபிஐயும் என்ன செய்து கொண்டிருக்கிறது? எங்கள் தலைவர் ராகுல் காந்தி சவால் விட்டு சொல்லியிருக்கிறார், நீங்கள் உடனே விசாரணையை மேற்கொள்ளுங்கள், அதானி வீட்டுக்கு காவல்துறை அனுப்புங்கள், எப்படி கொடுக்கப்பட்டது, யாரால் கொடுக்கப்பட்டது என்று தைரியமாக மக்களிடம் மக்கள் மன்றத்தில் சவால் விடுகிறாரே, ஏன் இதுவரை அதானி வீட்டிற்கு அமலாக்கத்துறையை மோடி அனுப்பவில்லை என்ற கேள்வியை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் கேட்கிறோம்.
சிஏஏ சட்டத்தை திரு ராகுல் காந்தி இல்லை, ராகுல் காந்தியோட பாட்டி இந்திரா காந்தி வந்தாலே ரத்து செய்ய முடியாதுன்னு அமித்ஷா பேசியிருக்காரு. அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
ராகுல் காந்தியோட பாட்டி இல்லைன்னா இன்னைக்கு அமித்ஷாவும் இல்லை, மோடியும் இல்லை. அவர்கள் காப்பாற்றிய அரசியலமைப்பு சட்டத்தில் தான் இவர்கள் இந்த பதவியில் இருக்கிறாங்க. அவர்கள் எழுப்பிய ஜனநாயக ஆலயத்தில் தான் அவர்கள் இன்று எல்லா ஊழலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசுவதற்கு அமித்ஷாக்கும் தகுதி இல்லை, மோடிக்கும் தகுதி இல்லை.
சார், மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா ராமர் கோயிலுக்கு பாபர் பூட்டு போடுவாங்க அப்படின்னு வந்து பிரதமர் மோடி பேசியிருக்காரு.
அவர் எல்லாத்தையும் எருமையை பற்றி பேசியிருக்காரு, தாலியை பற்றி பேசியிருக்காரு, சிறுபான்மை மக்களை பற்றி பேசியிருக்கிறாரு, அப்புறம் தலித்துகளை பற்றி பேசியிருக்கிறாரு. அதை பற்றி பேசாதே கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், இந்த தேசத்தில் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் தேசிய அளவில் எல்லோருக்குமான கட்சி காங்கிரஸ் பேரியக்கம்.
நீட் தேர்வில் தமிழ்நாடு.